இன்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஆளுநர் பார்த்து ஒரு கடிதம், கோரிக்கை கடிதம் ஒன்று கொடுத்திருந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்க சட்ட ஒழுங்கு சீர்கேடை பற்றி ஒரு கோரிக்கை மனு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த மனுவை வந்து துண்டு பிரச்சாரம் மூலமாக அந்த கட்சியினுடைய மகளிர் அணி வந்து தமிழகம் முழுவதும் உமன்ஸ் காலேஜில் வந்து துண்டு பிரச்சாரம் கொடுத்துருக்காங்க. துண்டு பிரச்சாரம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எந்த எதிரானதும் இல்லை. நிறைய இடத்துலயே துண்டு பிரச்சாரம் வந்து கொடுப்பாங்க. நமக்கான இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து பேச்சுரிமை, சுதந்திரமான அனைத்து உரிமைகளும் கொடுத்துருக்கு. அடிப்படை அனைத்து உரிமைகளும் நம்மளுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு. அது போல துண்டு அறிக்கையை கொடுக்கறதுனால எந்த ஒரு குற்ற செயலும் கிடையாது. ஆனால் இதை வந்து தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வளர்ச்சி, அவருடைய நோக்கு, அவருடைய திட்டங்கள் பிடிக்காம அவர் மேலே, அவருடைய தொண்டர்கள் மீது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டி நகரில் வந்து திருமணத்தில் வந்து அவருக்கு வ வழக்கு பதிவு செஞ்சு திருமணம் கைது பண்ணியிருக்காங்க. இதை பார்க்க அவருடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஆனந்த் அவர்கள் வந்து பார்க்க செல்லும் போது அவரையும் கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைது எதுக்காக? அதாவது கைது பண்ணால் வந்து ஜெயிலில் போட்டு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் இருக்கும். அப்போ கைது காலையில் கைது பண்ணுறாங்க, ஈவினிங் வந்து விடுறாங்க. அது என்ன? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன், தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு உடைய சங்க மாநில தலைவர். பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கும் இந்த பாலியல் வன்கொடுமை இது போன்ற நிறையா ச ச சட்ட ஒழுங்கு சீர்கேடும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது. இது நிறைய வந்து அனைத்து கட்சியிலும் வந்து எடுத்துரைக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஆளுநர்கிட்ட ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க. இந்த கோரிக்கை மனு கொடு கொடுக்காத அந்த தம் கோரிக்கை மனு கொடுத்ததுனால தமிழக அரசு பழிவாங்கும் என்ற நோக்கத்துடன் அவங்களோட அவங்கள வந்து வழக்கு பதிவு செஞ்சு இன்னைக்கு வந்து கைது பண்ணி இன்னைக்கு இதுவாக ஈவினிங் வந்து மண்டபத்தில் அடைச்சி அதை விட்டுருக்காங்க. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு அரெஸ்ட் பண்ணால் பதினஞ்சு நாள் ரிமாண்ட் ஆகும். அதன் பிறகு நம்ம நீதிமன்றத்தில் பெயில் போட்டு தான் வெளியே வருவாங்க. அதுக்கு ஷூரிட்டிலாம் கொடுத்து வெளியே விடுவாங்க. இது போல் வந்து கூட்டமாக வந்து கோரிக்கை மனுவாக வந்து போரா ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்க இது போலவங்களாம் கைது பண்ணி அவங்களுடைய நேம் அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு ஈவினிங் வந்து பெயிலபிள் அஃபென்ஸில் விடுவாங்க. அதாவது பேச்சுரிமை சுதந்திரம் அனை அனைவருக்குமே உண்டு. ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் த தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு அனைவருக்குமே மகளிருக்கு ஒரு பாதுகாப்பாக, ஒரு அரணா, ஒரு அண்ணனா நான் இருக்கிறேன், வருங்காலத்தில் நான் வந்து உங்களுக்கான சேவையை செய்கிறேன்னு சொல்லிட்டு பொதுவாக ஒரு ஜென்ரலான ஒரு க ஒரு மனு ஒன்று எழுந்தார் அவர் கைப்பட. அதை வந்து அவங்களுடைய கட்சிக்காரங்க வந்து நிறைய பேர் நிறைய தமிழகத்தில் முப்பத்தி எட்டு மாவட்டத்திலையும் வந்து ஒரு ஒரு காலேஜ்லேயும் வந்து அதை வந்து துண்டு பிரச்சாரம் மாரி கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி துண்டு பிரச்சாரம் கொடுக்கறது பெரிய குற்றம் கிடையாது. ஆனால் இது வந்து அடக்குமுறைப்படுத்தி இந்த கட்சியுடைய அடக்குமுறையை பற்றி இதுமாரி பண்ணியிருக்காங்க. இது வந்து கண்டிக்கத்தக்கது தான் இந்த விஷயம். இது தெரிஞ்சுங்க. அதாவது பெயிலபிள் அஃபென்ஸை வந்து நிறைய கூட்டமாக நம்ம ப்ரொட்டஸ்ட் பண்ணும்போது அவங்களுடைய அட்ரஸ்ஸு, நேம் எல்லாத்தையுமே வாங்கிட்டு அன்றைக்கி ஈவினிங்கே வந்து அதை வழக்கு பதிவு போலீஸார் ரெக்கார்டில் ஆகிடும் அவங்க. ஆனால் வந்து ஈவினிங் வந்து அவங்கள வந்து விடுதலை பண்ணிடுவாங்க. இது பொதுவாக நடக்கும். அதை பற்றி தெரிஞ்சுங்க. த பேச்சுரிமை, சுதந்திரம், துண்டறிக்கை இது வந்து அனைவருக்குமே வந்து உரிமை உண்டு. பேச்சுரிமை யாரை பற்றியும் நம்ம பேசணும். யாரையும் புண் தவறாக பேசாமல் நம்மளுக்கான நம்மளான நம்மளுக்கான அடிப்படை ச ச சட்டங்கள் வந்து உரிமைகள் அனைத்துமே எல்லாருக்குமே தெரியப்பட வேண்டும். இதனால் எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. ஆனால் தமிழக அரசு வந்து வேணும் பழிவாங்கும் என்ற நோக்கத்துடன் இது போல் செயலில் செஞ்சுட்டு வராங்க. இது தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.